ஜம்மு காஷ்மீரில் இந்து யாத்திரிகர்கள் மீது பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலை கண்டித்து ஓசூரில் இந்து அமைப்பினர் ஆர்ப்பாட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் விஸ்வ இந்து பரிஷத் மற்றும் பஜரங்தள் ஆகிய இந்து அமைப்பினர் சார்பில் ஜம்மு காஷ்மீரில் நடைபெற்ற பயங்கரவாதிகளின் தாக்குதலை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இம்மாதம் ஒன்பதாம் தேதி ஜம்மு காஷ்மீர் மாநிலம் ரசியாவில் பேருந்தில் பயணம் மேற்கொண்டிருந்த இந்து பயங்கரவாதிகள் துப்பாக்கி சூடு தாக்குதலை நடத்தினார்கள். இதனை கண்டித்து நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் இருந்து இந்து அமைப்பினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் ராம்நகர் அண்ணா சிலை முன்பு நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஜம்மு மற்றும் காஷ்மீர் யூனியன் பிரதேசத்திற்கு செல்லும் ஒவ்வொரு இந்து யாத்திரிகர்களுக்கும் உரிய பாதுகாப்பை வழங்க வேண்டும், தாக்குதலில் ஈடுபட்ட தீவிரவாதிகளை கைது செய்ய உரிய தண்டனை வழங்க வேண்டும், தொடர்ந்து இதுபோன்ற தாக்குதல்களால் நடைபெறாமல் தடுத்து நிறுத்தி மத்திய அரசு உரிய நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என கோரிக்கை முழக்கங்களை எழுப்பிய இந்து அமைப்பினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.